Tnnews24 நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் BSNL தொழிற்சங்கத்தின் முன்னாள் தலைவரும் நியூட்டன் அறிவியல் மன்றத்தின் தலைவருமான திரு இளங்கோ பிச்சாண்டி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அமைச்சர் பொன்முடி அவர்கள் பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய இந்த மழை சேதாரம் குறித்து நிவாரண பணிகள்லாம் கொடுக்க போயிருந்தாங்க. அப்போ ஒரு கிராம மக்கள், அதாவது இருவேல்பட்டுன்னு சொல்றக்கூடிய கிராம மக்கள் வந்துட்டு சாலை மறியெல்லாம் ஈடுபட்டு எங்களுக்கு நிவாரணப் பொருட்கள் முழுமையா வரல அப்படின்னு சொல்லி அவர் மீது சேரெல்லாம் வாரி இறைச்ச சம்பவம்லாம் பார்க்க முடிஞ்சது. என்ன காரணம் மக்களுக்கு வந்துட்டு அரசு மீது ஒரு எதிர்ப்புன்றது கிளம்பி இருக்குதுங்களா?
அதாவது இந்த முறை விழுப்புரம் மாவட்டம் அங்கெல்லாம் துண்டு துண்டு துண்டாகி போச்சு. ஒரு ஒட்டுமொத்த மழைநீர் பாதிப்புங்கிறது இல்லாம கம்யூனிகேஷன் உள்பட எல்லாம் துண்டிச்சாச்சு. வீடு ஃபுல்லா தண்ணி நிற்கிது, குழந்தைக்கு பால் இல்லை, இவங்க சாப்பாட்டுக்கு ஒன்றும் இல்லை, யாரும் சோறு கொடுக்கலைங்க. ஏங்க, ஒரு உப்புமாவை கிண்டி போட்டு ஒரு 1000 பொட்டலம் 10,000 பொட்டலம் கொடுக்கறதுக்கு இவங்களுக்கு என்ன சங்கடம்? தண்ணி குடிக்க கொடுத்தியா? தண்ணி பாட்டில வாங்கி கொடுங்க. எதையுமே செய்யலை. கோபம் வந்து பசங்க அடிச்சான். எதை வச்சு அடிச்சான்? சேத்தை வச்சு அடிச்சான். அடிக்காம என்ன செய்வான்? மக்களுடைய கோபம் கோடிக்கால் பூதமுடா கோபத்தின் ரூபமுடா சொல்லுவார் எங்க ஜீவானந்தம், கம்யூனிஸ்ட் தலைவர். கோபத்தின் ரூபம்னா என்ன? வடிவம். அவன் கோபமாக தான் இருப்பான். அதுக்கு அன்னைக்கு ஒரு வாங்கி கட்டிக்கிட்டாரு. பொதுவாக ஒரு ரெண்டாவது அவர் மேல நம்ம பரிவு காட்ட அனுதாபம் காட்ட ஒன்றும் இல்லையே. உச்ச நீதிமன்றம் 3 வருஷம் தண்டிச்சுட்டான். அவருடைய ஊழல் நிரூபிக்கப்பட்டிருக்கு. அவருடைய மனைவிக்கு 3 வருஷம். எனவே அவர் மீது நாம அவர் அமைச்சராக இருக்கிறது எந்த நீதி, நேர்மை, நியாயம், தர்மம் இதுக்கெல்லாம் அப்பால் பட்டது. ஏன் கன்விக்டடுங்க, ரெண்டு இருக்கு. இப்ப செந்தில் பாலாஜியை வந்து கன்விக்ட் பண்ணல, ஆனா இவர் கன்விக்டட். உச்ச நீதிமன்றமே கன்விக்ட் பண்ண பிறகு இவர் வந்து அங்க அமைச்சராக உட்கார்ந்துருக்காரு, எல்லா வேலையும் பார்க்கறாருன்னு சொன்னா அதையும் ஒழுங்கா பார்க்கல. ஒரு தண்ணி குடிக்க தண்ணி கொடுக்க வேண்டாமா? ஒரு ரொட்டி பாக்கெட் கொடுக்க வேண்டாமா? அது கூட கொடுக்கல. எனவே இது நான் நடக்கத்தான் செய்யும்.
சரிங்களா, அவர் மீது வந்துட்டு சேரெல்லாம் வாரி போட்டது, மக்கள் என்னதான் கோபம் இருந்தாலும் ஒரு அமைச்சர் மீது வந்துட்டு இந்த மாதிரி பண்ணலாங்களா?
அதாங்க, நீங்க அமைச்சர்னு சொன்னா இவர் வந்து ஊழல் குற்றத்துக்கு தண்டிக்கப்பட்ட அமைச்சர்.
வேற ஒண்ணுமே இல்லைன்னா கூட இவர் அமைச்சரா இருக்கிறதே தப்பு. யாராவது ஒரு நேர்மை அறம் உள்ளவன் மந்திரியா இருப்பானாங்க. ஹார்டு கோர் கிரிமினல், நம்மளை 3 வருஷம் தண்டிச்சாச்சு, நாம எதுக்கு அமைச்சரா இருக்கணும்னு எந்த ஒரு ஒழுக்கமோ நேர்மையோ கிடையாத. அப்ப மக்களும் சும்மா இருந்தாலே அடிப்பான். நீ இன்னைக்கு மக்களுக்கு சோறு கொடுக்கல, தண்ணி கொடுக்கல, குழந்தைக்கு பால் கொடுக்கல, அதனால கொலை பண்ணாம விட்டானேன்னு தான் இன்னைக்கு பல பேர் சந்தோஷத்துல இருக்கான்.
இந்த மழை வெள்ள பாதிப்புன்றது பாத்தீங்கன்னா சென்னையை தாண்டி மற்ற மாவட்டங்கள் தான், குறிப்பா அந்த விழுப்புரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி இது போன்ற பகுதி வந்துட்டு சில பாதிப்புகள்லாம் ஏற்பட்டுச்சு. இவங்க வந்துட்டு அரசு வந்துட்டு சென்னை மட்டுமே கவனத்துல எடுத்துட்டு மற்ற மாவட்டங்கள்லாம் வந்து கவனத்தை எடுத்துக்கொள்ள இல்லைங்களா?
ஆமா, அதாவது இந்த முறை ஏற்பட்ட மழை வெள்ளம் விழுப்புரம் போன்ற பகுதிகளை துண்டு துண்டா பிரித்து விட்டது என்கிறது அவங்களுக்கு ஓர்மை இல்லை. இன்னொன்று, திருவண்ணாமலையில சிக்கல் என்ன? மண் சரிவு. அப்படியே மேல இருந்தா மண்ணில் சரிஞ்சு ஒரு 7-8 பேர் செத்து போனா 6 பேரும் என்னமோ மீட்டிருக்காங்க. நீ மீட்ட எல்லாத்தையும் 7 பேரையும் மீட்டுட்டாங்களா?
இல்ல 7 பேரும் மீட்டுட்டாங்க. 7 பேரும்.
இப்படி நிலைமை இருக்கும்போது நீங்க என்ன பண்ணணும்? அங்க வந்து டாப் ப்ரையாரிட்டி அங்கெல்லாம் கொடுக்கணும். சென்னையில தண்ணி தேங்கி இருக்கு, வேற ஒன்றும் தண்ணி தேங்கினது தப்பு தான், வேற பெரிய பிரச்சனை இல்லை. அங்க சோத்துக்கு வழி இல்லை, குடிக்க தண்ணி இல்லை, குழந்தை அழுது பாலுக்கு வழி இல்லை. அப்ப நீ சோத்து பொட்டலத்தை முதல்ல குடியா, அதை கொடுக்கலன்னா பிறகு விலங்கு வரத்தானே செய்யும்.
அங்க திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய சாத்தூர் டேம்ல பாத்தீங்கன்னா ஈரோடு ஈரோடாக இந்த அணையெல்லாம் திறந்து விட்டுருந்தாங்க. முன்னெச்சரிக்கை நடவடிக்கை அதாவது அறிவிப்புன்றது கொடுக்கல அப்படின்னு சொல்லி அந்த மக்களோட குற்றச்சாட்டா இருக்கு. ஆனா அரசு தரப்புல இருந்து பாத்தீங்கன்னா அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் வந்துட்டு முன்கூட்டியே நாங்க சொன்னோம் அப்படின்லாம் சொல்றாங்க. கனஅடி வந்துட்டு நாங்க 1.5 லட்சம் அளவுக்கு தான், 3 லட்சம் இருந்து திறந்து விட்டோம் அப்படின்றாரு. ஆனா நீர்வளத்துறை அமைச்சர் வந்துட்டு 1.5 லட்சம் கனஅடி தான் நீர் திறந்து விட்டோம் அப்படின்னு சொல்லி அவரு ஒரு அறிக்கை விடுறாரு. இவர்களுக்குள்ளேயே ஒரு தெளிவுன்றது இல்லாம இருக்குங்களாங்கய்யா?
இல்ல தெளிவு இருக்கு. மக்களை ஏமாத்தணுங்கிறதுக்காக பொய் பேசும்போது நான் ஒரு பொய் பேசுவேன், நீங்க ஒரு பொய் பேசுவீங்க, ரெண்டும் கான்ட்ரடிக்ஷன் ஆகி போகும். நீங்க ஜெயலலிதா ஆட்சி காலத்துல என்ன நடந்துச்சு, அந்த அம்மாவை தொடர்பு கொண்டு சொல்ல முடியலங்க. செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டான், எவ்வளவு பேர் அன்னைக்கு உயிர் போச்சு. அந்த கிரிக்கெட்டு தாழையூத்து சிமெண்ட்ஸ் அதிபரா, அவர் பேர் என்ன தெரியல, அவர் ஒரு இதுல தப்பிச்சு வராரு.
அது அப்ப செம்பரம்பாக்கம் ஏரியை திறந்து விட்டது. எங்க ஆட்சியில அப்படி இல்லைன்னா நீ அதுதானே பண்ணியிருக்க. அதிமுகவின் பொறுப்பற்ற ஆட்சிக்கும் திமுகவின் பொறுப்பற்ற ஆட்சிக்கும் என்ன வித்தியாசம்? யாரை கேட்டு தண்ணியை திறந்து விட்ட? அது எவ்வளவு தண்ணி? கொஞ்சம் நஞ்சம் இல்லையே, லட்சக்கணக்கில் கன அடி தண்ணியை திறந்து விட்டா அங்க பக்கத்துல உள்ள ஜனம்லாம் என்னத்துக்கு? அப்ப மீட்பு நடவடிக்கை உடனே எடுத்தியா? போட்டுங்க, செத்தா செத்துட்டு போறான், நல்லது தானே என்று நினைக்கக்கூடிய அமைச்சரும் அதிகாரிகளும் தான் இந்த ஆட்சியில இருக்கிறாங்க. அப்போ அது என்ன ஆகும்? இந்த மாதிரிதான் பின்விளைவை கொண்டு வரும், பாதிப்பு வரும்.
இந்த பாதிப்புல இருந்தாவது அரசு வந்துட்டு பாடம் கற்றுக்கொள்வாங்களா? என்ன இருக்கக்கூடிய நாட்களையாவது ஏரிகள்லாம் தூர்வாரணும், இது போல இதெல்லாம் செய்வாங்கன்னு நினைக்கிறீங்களா?
செய்ய மாட்டாங்க. ஆனா பொதுவா ஏரி தூர்வாரதுல ஒரு லாபம் என்னன்னா சாப்பிடலாம். ஒரு 100 ஏரி தூர்வாரணும்னு ஒரு ப்ராஜெக்ட் போட்டாச்சுன்னா அதுக்கு இவ்வளவு கோடின்னு ஒதுக்கிட்டான்னா அதுல பாதியை நான் சாப்பிட்டுருவேன். அதனால அவங்க அதுல அதை விரும்பத்தான் செய்யறாங்க. ஆனா ஏதோ ஒரு சிக்கல்ல போதிய பணம் ஒதுக்கப்படலை. இனிமேல் அதை செய்யணும். செய்யலைன்னா மக்கள் போராடணும். இந்த மாதிரிலாம் கஷ்டப்பட்டுட்டு இருக்க முடியாது. உலகம் முழுக்க காலநிலை மாறிக்கிட்டே இருக்குது. நம்ம மழையெல்லாம் பெஞ்சா அது பாட்டு 30 சென்டிமீட்டர் பெய்யும். 30 மில்லிமீட்டர் இல்லைங்க, 30 சென்டிமீட்டர் பெய்யும். அப்ப எப்படி நீங்க தப்பிப்பீங்க? ஆகையினால நீங்க மக்கள் தொடர்ந்து விழிப்போட இருந்தா தான் இந்த ஆட்சியாளர்களுக்கு ஏதாவது ஒரு லேசா உரைக்கும்.
கடந்த ஆண்டு இந்த சென்னையில பாதிப்பு ஏற்பட்ட போது பாத்தீங்கன்னா அரசு தரப்புல இருந்து 6000 ரூபாய் நிவாரண தொகை வந்து ஒதுக்கியிருந்தாங்க. இந்த வாட்டி பாத்தீங்கன்னா இந்த விழுப்புரம், இந்த திண்டிவனம் இது போல பகுதியில பாதிப்படைந்தவங்களுக்கு 2000 ரூபாய் வந்து நிவாரண பொருள் கொடுத்திருந்தாங்க. சென்னை விட இந்த டைம் பாதிப்பு அதிகம், ஏன் இது வந்து பாரபட்சம் பார்த்துட்டு அரசு கொடுக்குறாங்கன்னு நினைக்கிறீங்க?
இல்ல 2000 ரூபாயை வச்சுக்கிட்டு என்னங்க செய்ய முடியும்? குறைஞ்சது 5000 கொடுக்கணுமா இல்லையா? அதை நீங்க கொடுங்க. ஆனா ஒரு நாளும் கொடுக்க மாட்டான். கேட்டா மத்திய அரசு மேல பழிய போடுவான். இவன் அங்க 6000 கோடியோ எவ்வளவு கேட்டிருக்கான்? 2000 கோடி.
2000 கோடி.
அதுல எப்படி வந்து சேரும் இருக்க அமௌண்ட்டு? அது மத்திய குழு வந்து பார்வையிடணும், சேத மதிப்பீடு நடக்கணும். அதுக்கப்புறம் அவங்க இப்ப பணத்தை ரிலீஸ் பண்ணுவாங்க. ரிலீஸ் பண்ணட்டும். அது வரைக்கும் இவங்க கொடுக்க அறிவிக்கிறத நீங்க 5000 அறிவிங்க, குறைந்தபட்சமா சொல்றேன் நான்.
5000 போதும் என்ற அர்த்தத்துல நான் சொல்லலை, 10,000 கொடுங்க, அது நியாயமா இருக்கும். அது உங்களால முடியாது, நிதி நிலைமை சரியில்லைன்னா 5000 கொடுங்க.
இந்த 40 எம்பிக்களும் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்துல 2000 கோடி வேணும், மத்திய அரசு கொடுக்க மாட்டேன்றான் அப்படின்னு சொல்லி அமளியில் ஈடுபட்டு வெளிநடப்புலாம் பண்றாங்களே, இது சரிங்களா அங்க போயிட்டு பண்றது?
இது முழுக்க தப்புங்க. ஏங்க, இப்பதான் புயல் வந்திருக்கு, இப்பதான் நீங்க பணம் கேட்குறீங்க. நீங்க சொல்லதுக்கு முன்னாலே பிரதமர் மோடி உங்களை கூப்பிட்டு விசாரிச்சாரு. நீங்களா சொன்னீங்க அவர்கிட்ட? இல்ல, அவரா பேப்பரை பார்த்து படிச்சுட்டு தமிழ்நாட்டுல அந்த ஃபெஞ்சல் புயல் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்ணாரு, ஸ்டாலினை கூப்பிட்டு பேசினாரு. வேண்டிய உதவி செய்கிறேன்னு ஒரு உத்தரவாதம் கொடுத்துருக்காரு. இப்ப அது எப்படி பண்ண முடியும்? யாரும் பாக்கெட்ல இருந்து எடுத்து கொடுக்கறது இல்லை, நிபுணர் குழு வரணும், சேதம் ஏற்பட்ட பகுதிகளை பார்வையிடணும், சேதத்தை மதிப்பீடு செய்யணும், அதற்கு இவ்வளவு பணம்ங்கிறத நிர்ணயிக்கணும், அதை அரசாங்கம் கொடுக்கணும். இவ்வளவு ஸ்டெப் பை ஸ்டெப்பா வேலை இருக்கு. அதை விட்டு போட்டு இன்னைக்கு நான் கேட்டேன் குடுன்னு சொன்னா இது என்ன, ஸ்கூலுக்கு போற குழந்தைக்கு சாக்லேட் வாங்க கொடுக்குற காசா இது?